என் இனிய பகவத் மிஷின் உறுப்பினர்கள் மற்றும் அட்மின் உட்பட அனைவருக்கும் பணிவான வணக்கம். சமூகத்தில் நமது பகவத் மிஷின் போன்றவைகள் மனிதர்களுக்கு எப்படியான உதவிகளை செய்கிறது என்று சில வார்த்தைகள். என் பெயர் விஜயகுமார். திரைப்பட இயக்குநராக 36 ஆண்டுகள் கனவு உலகத்திலேயே வாழ்ந்து ஒரே ஒரு படம் கதை எழுதினேன், ஒரு படம் டைரக்ட் பண்ணேன். அரசு உத்தியோகம் மாதிரி பென்ஷன்லாம் கிடையாது. வயது 62. தோற்றத்தை பாருங்கள். இதில் சமீபத்தில் மாரடைப்பு வந்து 2 இதய ஸ்டண்டுகளோடு சிகிச்சையெல்லாம் பண்ணி முதுமை காலத்தை நான் மனைவி வாரிசுகள் இல்லை, அப்படியே வாழ்ந்துட்டு போயிட்டுருக்கேன். சரி, பகவத் மிஷன் எப்படி மனிதர்களுக்கு உதவி செய்கிறது அதை பற்றி பேசுவோம். ஃபஸ்ட்டு என்னிலிருந்து ஆரம்பிப்போம். எனக்கும் பகவத் மிஷனுக்கும் என்ன தொடர்பு, எதற்காக இந்த வீடியோ? நான் ஒரு சாதாரண சினிமா கலைஞன், பொது நலத்தில் ஆர்வம் உள்ளவன். அதனால தான் சினிமா துறைக்கே வந்தேன். நான் ஆன்மீக பற்று தெரிஞ்சுக்கலாம் அந்த வேர்ல்டை பற்றின்ட்டு ஓஷோவை படித்தேன், ரமணரை படித்தேன், புத்தனை படித்தேன், எல்லாரையும் படிச்சுட்டு வந்தேன். அப்படி வரும்பொழுது ஒரு யூடியூப்பில் பகவத் மிஷினை பற்றி செய்திகள் படித்தேன். ஒரு சந்திப்பு ஒன்று போவோமேன்ட்டு போனேன். ஜீவமணி சரவணன் ஐயாவுடைய மாபெரும் தொடர்புகள் கிடைத்தது. வனஜா மேடத்தோடு ஒரு 3 நாட்கள் அங்கே நான் கலந்து கொண்டேன். முதல் கூட்டத்தில் அங்கே ஒரு இந்திரஜித் என்ற ஒரு அருமையான தோழர் என்று உருவானார். அப்போ தான் நான் சினிமாவோட தோற்று போன என்னை போன்ற கலைஞர்களுக்கு மனம் என்கிற ரசாயன கலவை செய்யக்கூடிய சித்திரவதைகள், நினைவுகள், இவைகளிலிருந்து எப்படி விடுதலை ஆவதுன்னு தவிக்கும் பொழுது எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் தராதே, அகத்தில் வர எண்ணங்களை கண்டுக்காத, புறத்தில் மட்டும் செயல்படுன்னு ஒரு மாபெரும் தத்துவத்தை கற்றுக் கொடுத்தாங்க. நான் இன்று அதில் போயிட்டு வந்த ஃபஸ்ட்டு மீட்டிங்லேயே எனக்கு ஓரளவுக்கு நல்ல ஞானம் வந்தது. இரண்டாவது முறை ஒரு தடவை கலந்துக்கிட்டேன். ரெண்டாவது தடவையிலையும் ஒரு ஞானம் வந்தது, நல்ல ஞானம் வந்தது, புரிதல் வந்தது, தெளிவு வந்தது. 10 கட்டளைகளை குறிப்பிட்டிருந்தார் ஐயா. அந்த 10 கட்டளைகளை டிடிபி பண்ணி என்னுடைய அறையில் நான் செவுத்தில் பர்மனெண்ட்டாக மாட்டி மெமரியாக வச்சுக்கிட்டு அதை தினந்தோறும் வேத மந்திரம் போல ஜபிக்க ஆரம்பித்தேன். இப்படி இருக்கும்போது வந்த மாரடைப்பை என் வீடு ஸ்தம்பிச்சினது. நானும் ஒய்ஃப் தான். நினச்சி பாருங்கள், முதுமை காலம், பென்ஷன் கிடையாது, வானம் பார்த்த விவசாய நிலம் போல வறண்ட பூமி, வறண்ட வாழ்க்கை. இப்படி ஒரு வறண்ட சூழ்நிலையில் வாழக்கூடிய இரண்டு வயதான தம்பதிகளுக்கு இந்த பகவத் மிஷன் ஆன்மீகம் மூலமாக என் இதயத்தை வருடியது, வாழ்வை பற்றிய புரிதல் தந்தது, டோட்டல் மைண்டு நான் என்னன்னு சொல்லி கொடுத்தது, கர்மா நான் என்னன்னு புரிய வைத்ததால் எல்லாத்தையும் எல்லாத்தையும் டோட்டல் மைண்டு கிட்ட விட்டு சரண்டர் ஆகி, சரி இது மாரடைப்பு, சரி ஓகே போனோம். 2 ஸ்டண்டுகள் வைத்தோம், சிகிச்சை எடுத்தோம். ஒவ்வொரு மாதமும் 7000 ரூபாய்க்கு மேலே மருந்து வாங்கணும், அதுக்கு மேலே சாப்பிடணும். சென்னை பட்டணத்தில் வீடு வாடகை கொடுக்கணும். இப்படி 35,000 ரூபாய் முதுமை காலத்தில் தரன் அடிச்சு டோட்டல் மைண்டு கிட்ட ஃபுல் லைஃப்பை சரண்டர் ஆச்சு. கொடுத்தா மாத்திரை வாங்குறேன், மருந்து வாங்குறேன், உணவு சாப்பிட்றேன், இல்லையா நீ என்ன செய்கிறியோ கொண்டு போ, எல்லாத்தையும் டோட்டல் மைண்டு கிட்ட விட்டுருங்க, எல்லாத்தையும் டோட்டல் மைண்டு கிட்ட விட்டுருங்கன்ட்டு ஐயா அப்புறமான குருகுலத்தில் கற்றுக் கொடுத்தார். நானும் அதே போல் எனக்கு ரத்தத்தோடு ஊறி போச்சு இந்த குருகுலத்தோடைய வார்த்தைகளும் சங்கல்பங்களும் சத்தங்கத்தில் கிடைத்த வார்த்தைகள் அனைத்துமே. வார்த்தைகள் மூலமாக வாழ்க்கை பழகிடுச்சுனால நிம்மதியாக அப்படியே இருந்தேன். யாராவது ஒரு மனிதர்கள் யார் ரூபத்திலேயாவது வரும். இன்று காலை கூட திரு ஜீவமணி ஐயா எனக்கு ஃபோன் செஞ்சு, ஐயா என்னால் முடிஞ்ச உதவி இன்றைக்கி ஒரு 10 மணிக்குள்ளே வரும் உங்களுக்கு, நான் என்னால் முடிஞ்ச உதவி இருக்கட்டும்னார். இந்த மாதம் மாத்திரைக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் நான் தான் சரண்டர் ஆகிட்டேனே, சம்பூர்ண சரண. மருந்துக்கெல்லாம் என்ன பண்ணுறது, பொங்கல் வருது, பொங்கல்லாம் கண்டுக்கிறதில்ல, பொங்கல் தீபாவளி பண்டிகையை பற்றிலாம் நினச்சே பார்க்கறதில்ல. வாலண்டியாக பிரபஞ்சம் அனுப்புது ஜீவமணியோட வார்த்தைகள் மூலம். 10 மணிக்குள்ளே வரையா, உங்களுக்கு பணம் அனுப்பிச்சிறையா, செலவுக்கு வச்சிங்க, என்னால் முடிஞ்ச சின்ன உதவி நான் செய்கிறேன்றார். அவர் சொன்னார் என்பதற்காக இந்த வீடியோ இல்லை, உதவி செய்யறார். நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன் நம்மளுடைய சத்சங்கத்தில். 2 வீடியோக்கள் அதில் வந்து 6000 பேர்கிட்ட பார்த்துருப்பீங்க என்னுடைய வீடியோக்களை. ஒரு சத்சங்கம் நாட்டுக்கு, மனிதர்களுக்கு, வாழ முடியாத முதுமை தம்பதிகளுக்கு தேவை. வாழ்க்கையில் எது தேவை என்றால் உணவு தேவை, உடை தேவை, இருப்பிடம் தேவை, அதை விட ஞானம் தேவை, புரிதல் தேவை.
காசால குண்டு போடும்போது இந்த மனிதர்கள் கதறி அழுதுருப்பாங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கஞ்சி கிடையாது, ஒன்றும் கிடையாது, உணவு கிடையாது, உடை கிடையாது. ஆனால் அவர்கள் ஞானம் பெற்றிருந்தால் பகவத் மிஷன் போல் அங்கே ஒரு சங்கமோ சத்சங்கமோ இருந்து தெளிவு பெற்றிருந்தால் அந்த போர் முழக்கம் கூட, அந்த போர் நிலைமை கூட புரிதலை தந்துவிடும். ஏனென்றால் வாழ்க்கை திட்டமிட்டு பயணிக்கும் போது திட்டமிடாத சம்பவங்கள் தருவதே அதன் இயல்பு. இந்த புரிதலை சத்சங்கங்கள் தரும் தான். அந்த சத்சங்கங்கள் மட்டுமே தரும், வேறு எதுவும் தருவதற்கு வாய்ப்பே இல்லை. பகவத் மிஷன் நீடூழி வாழணும். அதில் உள்ள நிறைய உறுப்பினர்கள் எல்லாரும் தெளிவு பெறணும். இந்த பொங்கல் வாழ்த்து செய்தி வந்து அதுக்கு தான். இது வந்து இந்த வீடியோ வந்து பொங்கல் வாழ்த்து. பொங்கலோ பொங்கல். உறுப்பினர்கள் அனைவரும் இந்த ஞான தெளிவு பெற்று, புரிதல் பெற்று, பயன் பெற்று, எல்லா வளங்களையும் பெற்றிட அன்புடன் அனைவரையும் வாழ்த்துகிறேன். என் வயதில் மூத்தவர்களை வணங்குகிறேன். ஐயாவுக்கு வணக்கம். ஜீவமணி சரவணன், வனஜா மேடம், தோழர் இந்திரஜித் ஐயா, அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள் இந்த காலை பொழுதில். நன்றி, நன்றி, நன்றி.